எல்லா புகழும் இறைவனுக்கே. கேப்டன் விஜயகாந்துடைய பிறந்த நாளை முன்னிட்டு சண்முக பாண்டியனுடைய அடுத்த படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இன்னும் பல படங்கள் சொல்லலாம். சமீபத்தில் கூட விஜய் சேதுபதியை வச்சு சன் பிக்சர்ஸ் ஒரு படத்தை தயாரிச்சிருந்தாங்க. அந்த படத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா Ponram தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னே சொல்லலாம். நம்ம பொன்ராமுடைய கரியர்லேயும் சரி, சிவ விஜய் சேதுபதியுடைய கரியர்லேயும் சரி, டிஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் மிகப்பெரிய வெற்றி ஒரு வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் கேப்டன் விஜயகாந்துடைய இளைய மகன் சண்முக பாண்டியனுடைய நடிப்பில் அடுத்த படத்தை வந்து அவர் டைரக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நிறைய பிரபலமான நடிகர்கள்லாம் அந்த படத்தில் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. சரத்குமார் முக்கியமாக அந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. இசை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இமானா இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா பொன்ராமுடைய டைரக்ஷனில் பல வெற்றி பாடல்களை இமான் தான் கொடுத்துருந்தாரு. ஸோ அதே மாதிரி இந்த படத்துலையும் இமான் தான் இசையமைப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இமான் இசையமைச்சார் அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பாடல்கள்லாம் சண்முக பாண்டியனுக்கு அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போது ப்ராசஸில் இருக்கக்கூடிய padaithalaivan இந்த படத்தை யு அன்பு டைரக்ட் வால்டர் வெற்றிவேல் அப்படிங்கிற படத்தை ஏற்கனவே அவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷனில் வெளியே வர்ற இருக்கிற இந்த padaithalaivan வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரபலங்கள் இந்த படத்தில் இருக்காங்க. முனிஷ்காந்த், தனுஷுடைய அப்பா கஸ்தூரி ராஜா, யாமினி சந்திரங்கிறவங்க அவங்க ஒரு மாடல், அவங்களும் அந்த படத்தில் ஹீரோயின் ரோலாக பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு எலிஃபண்ட் ஆக்ஷன் மூவி, அட்வென்ச்சரஸ் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் நினைக்கிறது இளையராஜாவோட இசை. ரொம்ப நாளைக்கு பிறகு இளையராஜா இந்த படத்தில் நிறைய ஹிட் பாடல்கள் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் சொன்னாங்க. இந்த படத்துடைய ரிலீஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம், இன்னும் ஒரு சில வாரத்தில், அடுத்த வாரத்தில் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா செப்டம்பர் மாதம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி ஃபர்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்ராமோட டைரக்ஷனில் சரத்குமாரோட சேர்ந்து சண்முகம் பாண்டியன் நடிக்கிறாரு. முக்கியமான பிரபலங்கள்லாம் இந்த படத்தில் இருக்கிறாங்க. சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப படைத்தலைவனுடைய அஃபிஷியல் ரிலீஸ் டேட் அறிவிப்பாங்க. பட் அடுத்த மாதத்தில் படம் ரிலீஸ் ஆகுது, அஃபிஷியலாக இன்னும் தேதி அறிவிக்கலை. அநேகமாக முதல் வாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் பொறுத்திருந்து. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும், அடையட்டும். நம்முடைய வாழ்த்துக்கள், ரசிகர்களாகிய உங்கள் வாழ்த்துக்கள், எல்லாத்தையும் தாண்டி கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக ஆக்கணும் padaithalaivan படத்தை. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.